Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மலேசியா கோலாலம்பூர் பத்துமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அற்புதமான மூர்த்தி, அற்புதமான ஸ்தலம். முருகப்பெருமான் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கட்டும், சகல சௌபாகியங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 9ஆம் நாள். இன்று மதியம் 1:15 வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று அதிகாலை 3:32 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை 3:32 வரை சித்த யோகமும் காலை 6:03 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். எல்லாருக்கும் மனசில் அப்பப்போ சோர்வு வரும்தான், பிரச்சனை இருக்குதான், பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. அதுக்காக அதே நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் வாழ்க்கை ஓடாது. ஸோ உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் உள்ள பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு 16 முறை சொல்லி வழிபடுங்க. கஷ்டங்கள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷப ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். அமைதிக்கு தான் நோபல் பரிசே கொடுக்குறாங்க, அதுக்காக நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது.
எல்லா விஷயத்திலையும் தலையிடாதீங்க, மூக்க நுழைக்காதீங்க, அட்வைஸ் பண்ணுற வேலைக்கே போகாதீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. ப்ரொஃபஷனை பொறுத்தவரையிலே, ஜாபை பொறுத்தவரையிலே டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. காளியம்மனை சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வாழ்க்கையில் போட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். போட்டி இருந்தால் தான் நமக்கு அப்பப்போ பூஸ்ட் ஏறும், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வளர முடியும். இல்லைன்னா நமக்கு யாருமே காம்படிட்டரே இல்லைன்னா வாழ்க்கையில் வளர முடியாது. ஆனால் ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும். ரீசெண்டாக கல்யாணமான புதுமண தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈகோ பார்க்காதீங்க, அதனால் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ அப்படிங்கிற பதிகத்தை பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி என்பர்களே, துன்பங்கள் குறையும் நாள். துன்பம் எல்லாருக்குமே இருக்குதான், ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில். அந்த ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு கொஞ்சம் குறையும், மனசுல கொஞ்சம் அமைதி வந்து சேரும். ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அது மாதிரி வெளிநாட்டில் PR apply செய்த சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ அப்படின்னு ஆஞ்சநேயருடைய ஸ்லோகத்தை சொல்லுங்க. 11 முறை சொல்லுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 1.
சிம்மராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். வாழ்க்கையினாலே அப்படித்தான். அப்போ ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கும்? எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. பெண்கள் காதல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமுள்ள நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அரசு வழியில், அரசாங்க வழியிலே நன்மை உண்டு. எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், education institutions, college, university, deemed university, school நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்கள் சங்கடத்தை தீர்க்கும் வழிபாடு. சக்கரத்தாழ்வாரை ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதயாது அப்படின்னு காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கன்னிராசி என்பர்களே, வெற்றியை தருகின்ற நாள். காரிய வெற்றி கிடைக்கும். ஒரு அரசாங்கம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு போறீங்க, 4 தடவை போறீங்க, 4வது தடவை உங்களுக்கு அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது, அது காரிய வெற்றி. 40 தடவை அலைஞ்சா அது பேர் காரிய வெற்றி கிடையாது, காரிய தடை அல்லது காரியத்தில் தோல்வின்னு அர்த்தம். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாவில் இருப்பவர்கள், இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கையினாலே முன்னேற்றம் இருக்கணும். தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். முன்னேற்றம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக அமையாது. இது நான் சொல்லலை, பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முன்னேற்றம் ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் உங்களுக்கு கொடுக்கும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்மையை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மைக்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் சம்பந்தமான முயற்சியிலே முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரிக்கு பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
விருச்சிக ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். சளி, காய்ச்சல், ஜுரம், மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்தில் சீட்டில் உட்காந்துருக்கிறவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் பேசாதீங்க. இதெல்லாம் ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமியை நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சந்திராஷ்டமம்லாம் முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் பிரச்சனை ஏதாவது இருந்திருக்கும் 2-3 நாள், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் தீர்ந்து போச்சு. ஸோ நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. புதுசாக ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணுறது, இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். ஆண்கள் சொந்தமாக ஒரு பைக் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்வார்கள், அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் கம்பெனி நடத்துபவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவங்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி என்பர்களே, கொஞ்சம் கவனமாக அமைதியாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. தேவையில்லாத ஏதாவது செலவுகள் வந்து சேரும். மனசில் ஒரு படபடப்பு இருக்கும், டென்ஷன் இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கும். அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கான்சன்ட்ரேஷனோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஏர்போர்ட்டுக்கு போகிறதோ, ரயில்வே ஸ்டேஷன் போகிறதோ, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதோ, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக டைமுக்கு போகிறது நல்லது. இல்லைன்னா போகிற வழியில் ஏதாவது தடை தாமதங்கள் இருக்கும். பிரச்சனைகள் குறைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வ மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
கும்பம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். நல்ல செய்தினா எந்த விஷயத்துல? பிஸ்னஸ்லையா இருக்கும், இல்லை தொழில் உத்தியோகத்திலையா இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்தி வரும். ஏழரை சனியில் வருமானா வரும். தசாபுத்தி நல்லா இருந்தால் வரும், வராதுன்னு யார் சொன்னாங்க? கலைஞர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. தமிழிசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், செண்டை வாத்திய கலைஞர்கள், பஞ்சவாத்திய கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் வருகின்ற சுபமுகூர்த்தங்களில் வாசிக்கிறதுக்கு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி அன்பர்களே, சமோஜித புத்திசாலித்தனமாக நடக்கிறது நல்லது. புத்திசாலித்தனமாக நடக்கணும். எல்லாரையும் வெளுத்ததெல்லாம் பால் நினைக்காதீங்க. கணவன் மனைவியிடையே சில பிரச்சனை வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனை வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரை புது முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரை நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.